மிகவும் நன்றி செலுத்துகிறேன். போன வாரம் சனிக்கிழமை கூட ஒரு செகண்டில் வந்து எப்படி தான் நான் இவ்வளோ ஸ்பீடெல்லாம் வண்டி ஓட்டின்னு போயிருக்கிறேன். நாலு பேர் மூணு பேர் அடிக்கும் போதெல்லாம் கூட நான் கீழே விழுந்ததே இல்லை. ஆனால் அன்றைக்கின்ற வண்டி ஸ்டார்ட் பண்ணது மட்டும்தான் தெரியும். அதுக்கப்புறமேட்டுக்கு கீழே விழுந்துட்டு அப்பயும் ஏசப்பா எனக்கு எதனா ஆனா பரவாயில்ல, என் பின்னாடி உட்காந்து வந்தாங்களா அவங்களுக்கு எதுவுமே ஆயிடக்கூடாது, ஏன்னா அது காலத்துக்கு எனக்கு சொல்லாகும் அப்படின்னு மனசுக்குள்ளே வேண்டிட்டு ஏசப்பா அவங்களுக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு நினச்சேன். சும்மா தோல் மட்டும்தான் வேண்டியிருக்கோம், கீழே வந்தது அப்படின்னு நினச்சேன். அந்த நேரத்தில் கூட கொஞ்சம் தைரியமாக தான் இருந்துச்சு. என்ன கால் உடவன்னு உதிரில் எடுத்து போச்சு. தொட்டு பார்த்தா எலும்பு தெரியுது. ஏசப்பா நம்ம இப்படியே வீட்டுக்கு போயிடலாமா நினச்சேன் நான். இருந்தாலும் அந்த தொட்டு பார்த்து ரொம்ப அகலமாக அடிபட்டுருக்கிறதுனால ஒரு செகண்டில் அப்படியே கண்ணில் இருட்டுன்னு போகிற மாதிரி ஆச்சு. ஏன்னா நான் ஒரு வாரமாக சரியாக சாப்பிட்டதே கிடையாது. ஒரு வேளை மட்டும் தான் சாப்பிட்றேன். அதுக்கப்புறம் பசி எடுத்து சாப்பிட முடியாமல் இருந்தது. சரி அப்புறமேட்டுக்கு எனக்கு ரொம்ப கேராக ஒரு மாதிரி ஆயிடுச்சு. என்னால் வண்டியில் உக்காந்தே போக முடியல. இங்கேருந்து பெ பெருங்குட்டூர் ஹாஸ்பிட்டல் போகிற வரைக்கும் எங்கே போகிறன்றதே தெரியாத அளவுக்கு கண்ணு ரொம்ப இருட்டாகி போச்சு. பலவீனம் உடம்புல ரொம்ப அதிகமாக ஆகி போச்சு. அங்கே போயிட்டு கூட ஸ்ட்ரைட்டாக ஓபிலாம் போடல, கட்டு கட்டுற இடத்துக்கே போயிட்டேன். எனக்கு தையல்லாம் போடாதீங்க, நீங்கள் கட்டு வரைக்கும் கட்டி விட்ருங்க போதும், என்னால் வலியெல்லாம் தாங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அவங்க பார்த்து ட்ரீட்மெண்ட்டு தான் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. எனக்கு இது காயம் அதிகமாக இருக்குது பார்த்துட்டு நம்மளால் சீக்கிரமாக நாளைக்கு சர்ச்சுக்கு போகணுமே, தையல் போட்டால் நடக்க முடியாது, நம்ம கட்டு வரைக்கும் கட்டின்னு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அவங்க சொன்னாங்க இரு எப்படி இருக்குது பார்க்கலான்னு சொல்லிட்டு இருபத்தாறு தையல் போட்டாங்க. அந்த வலி என்னால் தாங்கவே முடியல. இருபது எம்எல் மயக்க ஊசி மரத்துக்கு ஊசி போட்டாங்க. என் கால் மறக்கவே இல்லை. ஏசப்பா இந்த கால் மறக்கவே மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு ரொம்ப துடிச்சிட்டேன். ஒவ்வொரு வாட்டி குத்தி குத்தி இழுக்கும் போதெல்லாம் உயிரே போய் போய் வந்தது. அப்போ நினச்சேன், ஏசப்பா ஒருத்தருக்காக ஒரு எங்கள் இந்த உலகத்துக்காக நீங்கள் எத்தனை பேருக்கு மரணத்தை ருசி பார்த்துருப்பீங்க, இப்படி தானே துடிச்சிருப்பீங்க, என்னால் என் வலியை என்னால் தாங்க முடியலன்னு சொல்லிட்டு ஆண்டவரத்தில் அழுதேன். அதுக்கப்புறமேட்டுக்கு நீங்கள் பரவாயில்ல தையல் போடுங்கன்னு சொல்லிட்டு சொன்னால் அதை பார்க்காதீங்கன்னாங்க. நாலு விரல் உள்ளே போனாக்கா கை எவ்வளோ நீ ஆழம் இருக்குமோ, என் கால் உள்ள நாலு சைடும் அவ்வளோ ஆழத்துக்கு இருந்தது. அதை பார்த்துன்னு தான் இருந்தேன் நானும். பக்கத்தில் இருக்கிறவரும் கேராகி போயிட்டாங்க. ஆனால் எங்கூட நான் நினச்சேன், ஏசப்பா நீங்கள் இருப்பீங்க, எல்லாத்தையும் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லிட்டு அந்த தையல் போட்டு இருபது தையல் போடுறப்ப ஃபஸ்ட்டு ஒரு ஆறு தையல் போட்டு திரும்ப பிரிச்சுட்டு திரும்ப உள்ளே வந்து சதை இல்லை, உள்ளே இருக்கிற சதை இழுத்து தான் போடணுன்னாங்க. எனக்கு தைரியத்துக்கு கூட ஏசப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவரத்தில் கேட்டுனாங்க. உள்ளே இருக்கிற சதையை ஊசினால் குத்தி இழுத்து வச்சு பத்து தையல் போட்டு மேலே பத்து தையல் போட்டாங்க. அது வரைக்கும் பாதி மரத்துக்கு இருந்தது. மேலே போட்ட ஆறு தையல் இந்த மேலே ஒரு இடம் காயமாயிட்டு அந்த இடத்துல ஆறு தையல் போடுறப்ப எனக்கு சுத்தமாக மரத்துக்கிறதே இல்லை. அந்த ஆறு தையல் போடுறப்பெல்லாம் ரொம்ப விதைச்சிருந்தேன். ஏசப்பா இந்த வலி எனக்கு தாங்கிக்கு பலனு கூட ஆண்டவரேன்னு சொல்லி கேட்டேன்.
அந்த சிஸ்டர்கிட்ட சொன்னேன், நான் கிறிஸ்துமஸுக்கு டான்ஸ் எல்லாம் ஆடலான்னு ஏசப்பாக்கு பிளான் பண்ணி வச்சிருந்தேன் அப்படின்னு. அவங்க சொன்னாங்க, காலே உடஞ்சி போயிருக்கு, உனக்கு டான்ஸ் வேணுமா, உன்னால நடக்க முடியுதா பாரு முதல்ல, அதுக்கப்புறம் ஏசப்பா சுகம் கொடுத்துட்டு அடுத்த வருஷம் டான்ஸ் ஆடு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இல்லை, நிச்சயமா நான் நாளைக்கு திருவிருந்து எடுக்கணும், நான் கண்டிப்பா நடப்பேன், ஆண்டவர் நம்மளுக்காக உயிர் கொடுத்தாருல்ல, காலு தானே போச்சு, உடஞ்சி போகலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களத்துல பேசிட்டு ஆண்டவருக்கு நன்றி சொல்லிட்டு தையல் போட்டோன்னே நடக்கூடாதுன்னாங்க. நான் உள்ள இருந்தே வெளியே நடந்து வந்தான், வண்டியில் ஏறி உக்காந்தேன். இவ்வளோ தைரியமா நடந்து போறியே, தையல் விட்டு போனா விடாது, கர்த்தர் பார்த்துக்குவாரு, என் கால் சுகம்படுவாருன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு வந்தேன். மறுநாள் எப்படி வந்து போகிறது, நாங்கள் அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக நான் தூங்கவே இல்லை. கண்டிப்பாக நான் நடப்பாண்டவரே, எனக்கு கால் துண்டா ஒன்று உடஞ்சி போல, உயிர் போயில்லை, கால் தானே போச்சு, நான் கண்டிப்பாக உன் திருவிருந்தில் ஃபர்ஸ்ட் ஆளாக நிற்பேன் ஆண்டவரேன்னு சொல்லிட்டு ஆண்டவர்கிட்ட சொல்லிட்டு வந்து ஃபர்ஸ்ட் ஆளாக திருவிருந்தில் கலந்துக்கினேன். ஆனால் அந்த போன வாரம் என்னால் உட்காரவே முடியல ஒரு செகண்ட் கூட, அந்த அளவுக்கு வலி வேதனை இருந்ததாலும் நம்ம எப்படியாச்சும் ஆண்டவரத்தில் பங்கு பெறணும்னு சொல்லிட்டு நான் பங்கு பெற்றேன். திருவிருந்து எடுத்தேன். இந்த கால் சுகம் ஆகிறதுக்கு அவர் ஜீவனை கொடுப்பாருன்னு சொல்லிட்டு. அது மாத்திரம் இல்லாமல் சொன்னாங்க, அத்தை ஈஸியாக சொல்லிட்டாங்க. நான் வந்து பூங்கொடி வந்துச்சு, நான் கடன் கேட்க தான் போனேன் அவங்க கையில். ஆனால் நான் எப்பவுமே போக மாட்டேன், போனேன். ஆனால் அந்த இடத்துல கடன் கேட்குறப்ப அத்தை எல்லாம் சொல்லிட்டாங்க, சரி கொஞ்ச நேரம் உக்காந்துருந்தோம். அவங்க சொன்னாங்க ஈஸியாக சரி எதுக்கு போயிட்டு வந்தாங்க ஹாஸ்பிட்டலுக்குன்னு. அன்னைக்கு எவ்வளோ வேதனைப்பட்டு எவ்வளோ ஜெபம் தெரியுமா பண்ணி ஆண்டவர் சுகம் கொடுக்கலையே நான் அழுதேன். என் கால் வந்துச்சப்ப கூட அவ்வளோ அழலை. அவங்களுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது, ஏன்னா சர்ச்சில் இருக்கிறவங்க ஒவ்வொரு ஆத்துமாவும் இறந்து போச்சுன்னா சர்ச்சோட பேர் கெட்டு போயிடும். ஏசப்பாண்ட போய் எந்த உயிரை காப்பாத்துறாரு, உயிரை அழிக்கிறாருன்னு சொல்லுவார் ஆண்டவரே, அவங்களுக்கு அந்த மாதிரிலாம் வரக்கூடாதுன்னு ஜெபம் பண்ணிட்டு பாஸ்டர் சொல்லிட்டு திரும்ப ஜெபம் பண்ணேன். தண்ணி ஜெபம் பண்ணி உள்ளுக்கு கொடுத்தப்போ அவங்க வாமிட் பண்ணிட்டாங்க. அவங்க எந்த நிலவரத்தில் இருக்கிறதுன்னு அவங்களுக்கே தெரியல. அதுக்கப்புறமேட்டுக்கு நீங்கள் ஹாஸ்பிட்டல் தூக்கின்னு போயிட்டுப்பான்னு சொல்லிட்டு தூக்கின்னு போயிட்டு பிறகு பதினோரு மணிக்கு வந்து அம்மாவுக்கு வந்து கான்சியஸ் வரல, அவங்க ஒரு மாதிரியா இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்க போனாங்க. பதினோரு மணி பதினொன்றரை மணிக்கு பாஸ்டர் ஃபோன் பண்ணி சொல்லிட்டு இந்த காலாடவே நான் சொன்னேன், ஏசப்பா எனக்கு தூக்கமே இல்லை, வலி வேதனை இருந்தாலும் பரவாயில்ல. பதினொன்றரை மணிக்கு ஆரம்பிச்சு ஜெபம் ரெண்டரை மணி வரைக்கும் நான் நிறுத்தவே இல்லை. சந்தோஷமா ஏசப்பா பாட்டு பாடிக்கின்னு ஜெபம் பண்ணின்னு அழுதுக்கின்னு, ஆண்டவரே அவங்க எனக்கு ஒரு தாயா இருக்குன்னு நினைக்கிறேன், ஒரு நேரத்துல அவங்க வீட்டுல நான் சாப்பிட்டுருக்கேன், அந்த சாப்பாட்டுக்காக நான் பண்ற ஜெபத்தை நீங்க ஏறு எடுத்து கேளுங்க, ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுப்பான்னு சொன்னில்ல ஆண்டவரே, எத்தனையோ வேளை அவங்க கையால நான் சாப்பிட்டுக்கிறேன் பசி இல்லாம, அதனால அந்த தாய்க்கு எந்த ஒரு ஆபத்தும் வரக்கூடாது, மரணத்துல விடாதபடிக்கு நீங்க மரண இருந்திருந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்பட மாட்டேன்னு சொன்னீங்க ஆண்டவர். அதே போல கூட அவங்களுக்கு எந்த உயிர் உயிர் சேதம் ஆகக்கூடாது, அந்த உயிருக்கு எந்த ஆபத்து இல்லைன்னு சொல்ற வரைக்கும் நான் ஜெபம் பண்ணினே இருப்பேன் ஆண்டவர்கிட்ட சொல்லிட்டு கொஞ்ச நேரம் கூட நான் தூங்கலை, டயர்ட் ஆகலை, நல்லா சந்தோஷமா பாட்டு பாடினேன். பதினோரு மணிக்கு ஆரம்பிச்சு ஜெபம் ரெண்டரை மணி வரைக்கும் நல்லா நிம்மதியா ஜெபம் பண்ணேன், நல்லா நிம்மதியா பாட்டு பாடினேன். மணி மூணு மணி ஆச்சு. சரி ஏசப்பா நீங்க எப்படியும் காப்பாத்திட்டு இருப்பீங்க, கண்டிப்பா நியூஸ் வரும், எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க சொல்லிட்டு ஆண்டவருக்கு நன்றி சொல்லிட்டு நன்றி பாடல் பாடிட்டு கர்த்தருக்கு ரொம்ப மனமகிழ்ச்சியா சந்தோஷமான, ஏன்னா ஒரு உயிர் காப்பாத்த என்ன பயன்படுத்துறதுக்காக ஜெபத்தை கொடுத்தாரு பாத்தீங்களா. அந்த ஜெபம் ஆண்டவர் கண்டிப்பா உயிர் காப்பாத்துவார் சொல்லிட்டு ஜெபத்து மேல ஆண்டவர் மேல வச்சு நம்பிக்கை எப்பவுமே வீண் போகாது. என் காலு சுகமாகனாலும் பரவாயில்ல, எங்க அத்தை சுகமாகணும், நான் கண்டிப்பா உனக்கு சாட்சியா சொல்லணும்னு ஆண்டவரத்துல ஜெபம் பண்ணேன். ஆனா ஆண்டவர் என் உள்ளத்துல சொல்லித்தாரு, சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள் சொன்னீரு. அப்படியே நான் ஃபோன் ஃபோன் பண்ணி அவங்க மகனுக்கு சொல்றேன், அப்பேட்டி யாரும் வரலன்னு நினைக்காத, என் கால் சரியில்லை, இருந்தாலும் கர்த்தர் உன் கூட வருவாரு, நான் கண்டிப்பா ஜெபம் பண்றேன், உன் பயமே பயப்படாத, நீ அழுவ அழுவாத, உன் ஒய்ஃப் ஆகனா கூட சொ- அழுக வேணாம்னு சொல்லு, ஆண்டவர் நம்மளால கூட வராருன்னு சொல்லிட்டு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அவங்க காதுல நீ போன் வை நான் ஜெபம் பண்றேன்னு சொன்னேன். அதே போல கூட ஆண்டவர் இந்த பதினோரு மணிலேருந்து இந்த மூணு மணி வரைக்கும் ஜெபம் பண்ண கிருபை செய்தார். அந்த இரவு நேரத்துல கண்டிப்பா ஜெபத்துக்கு பவர்ஃபுல்லானது, இரவு நேரத்துல ஜெபம் பண்றது ரொம்ப வல்லமையானது. அந்த ஜெபம் அவ்வளவு பதில் கொடுக்கும். நீ கவலைப்படாத, உங்க அம்மா காலையில உன் கூட உயிரோடு வருவாங்க, நீ சந்தோஷமா கூட்டின்னு வரும் பாருன்னு சொல்லிட்டு சொன்னேன். அதே போல கூட கர்த்தர் அப்படி ஒரு உயிரை காப்பாத்துறதுக்கு எனக்கு ஜெபம் பண்றதுக்கு உதவி செய்ததுக்கு, இந்த கால் வலியெல்லாம் நான் நினைக்காம ஒரு உயிரை காப்பாத்த எனக்கு போராடி ஒரு வெற்றி கொடுத்தாரு பாரு. ஆண்டவர் கொடான கோடி நன்றி செலுத்துறேன். கர்த்தர் இதே போல ஒவ்வொருவருக்காகவும் நான் பாரமாய் ஜெபிக்க இன்னும் அதிகமான ஜெபத்தை எனக்கு கொடுக்கும்படியாய் கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். கர்த்தர் இந்த இடத்துல என் கால் சுகப்படுத்தி பாதாளுக்கு முடிஞ்சிச்சு, நடக்கூடாதுன்னாங்க, கண்டிப்பா நடப்பேன், கிறிஸ்துமஸுக்குள்ள கண்டிப்பா என் கால் சுகமாயிடும்னு சொல்லிட்டு போ- சொல்லியிருக்கிறேன். அதே போல சுகம் கொடுத்துருவாரு கர்த்தர். கர்த்தருக்கு கொடான கோடி நன்றி.